அடுத்து இந்த நிகழ்வுக்கு தலைமை வகிக்கின்ற மொழித்துறையினுடைய தலைவர் அமரசிறி விக்கிரமரத்ன அவர்களை தலைமையுரை நிகழ்த்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும், ආයුබෝවන්. අද විශේෂ දවසක්. කතාවක් කරන්න මම කරන කතාව සිංහලෙන් කතා කරනකොට ඔබතුමාට තේරෙනවා ඇති, අනිත් ගොඩක් අයට තේරෙන්නේ නැහැ. ඒක තමයි තියෙන ප්‍රශ්නේ. මම අවුරුදු තිහක් සවුත් ඊස්ටර්න් යුනිවර්සිටි එකේ වැඩ කරනවා. ඔයාලා ඉපදුණු දවසේ ඉඳලා ඊස්ටර්න් ප්‍රොවින්ස් එකේ ජීවත් වෙනවා. අපිට ඒ භාෂාව පිළිබඳ ප්‍රශ්නයක් තියෙනවා. දැන් මට පේනවා අපේ පීඨාධිපතිතුමාට යම් සිංහල ප්‍රමාණයක් පුළුවන්, ඔබතුමාටත් පුළුවන්. බලාගෙන ඉන්නකොට තේරෙනවා මේ ඇස්වල ලියලා තියෙනවා ඩොක්ටර් රඝුපරන් ගොඩක් දේවල් තියෙනවා. ඒ වුණාට කියන්න බෑ. ඔකට අපේ ඩොක්ටර් රඝුපරන් කියනවා ඕමේ කන්න කනව් පෝල කියලා. ගොළුවා දැකපු හීනේ වගේ. அது சாகித்ய லிட்ரேச்சர் கடும் முக்கியம். அது முக்கியத்தை அந்த மொழியில எல்லா ஆக்களுக்கும் பேச இயலும். அந்த பேசுகிற வழி வித்தியாசம். லிட்ரேச்சரில் வாரது வித்தியாசம்.
ஐடியாவும் இல்லை போட்டா
ஒருக்கா நானும் ரகுபரனும் ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணி ஒரு கவிதைகள், அது வந்து மகாகவி உருத்திரிமூர்த்திட்ட கவி.
நடக்கிற
அது வந்து புள்ளி அளவில் ஒரு பூச்சி,
சரி.
புள்ளி அளவில் ஒரு பூச்சியில் அந்த எல்லாத்துக்கும் வாசிச்சிருக்கு. அது சின்ன பூச்சியை பற்றி தான் அவர் கடைசியில் ஒரு புத்தகம் வாசிச்சுட்டு போய் இடையில ஒரு பிள்ளையான இடத்துல கொமா மாதிரி கண்டது. அது அவர் கோபம் வந்துட்டு மொழிக்கு ஆசை நான் அவர் தேவையில்லாத புள்ளி என்ன அப்படி தள்ளிவிட்டு அதிலே பூச்சி செத்து போயிட்டு அதிலே இருந்து அவர் அந்த பூச்சியை பற்றி எழுது. அது சின்ன விஷயங்கள்ல தான் கவிஞர் கவியோ லேகக்கையோ பொடி பொடி சின்ன சின்ன விஷயங்கள்ல தான் அது எடுத்து அதில் பெரிய விஷயமா எடுத்து. அந்த லிட்ரேச்சரில் நான் ப்ரொஃபஸர் அஷ்ரஃப் நாங்கள் ரெண்டு பேர் ஒரு பார்த்துட்டு என்ன தமிழும் சிங்களம் வந்தால் யார் ப்ரொஃபஸர் அஷ்ரஃப் அதை எழுதிருக்கி பூவும் பூல வாசமும் மாதிரி யாரது ஒரு மகாகவி மகாகவி இல்லைண்ணே சோமசுந்தரம் புலவர் அல்லது புலவர் மணி பெரிய தம்பி பிள்ளை அரசு எழுத்திருக்கு. சிங்களம் தமிழும் வந்து பூவும் பூல வாசமும் அது பிரிக்கலாது. கண்ணும் இமையும் நாமும் சதையும் அது பிரிக்கலாது. அதே போல் மனுஷன் அப்படித்தான். ஆனால் என்னதோ அதில் பிரச்சனை இருக்கி விலங்கு இல்லது, அது பொலிட்டிக்ஸ். இந்த பொலிட்டிக்ஸ் பிரச்சனையில் தான் இது சண்டை இருக்கு. ஒரு இடத்துல யுத்தத்திலே எலிபன் பாஸில் அலிபங்கல் அதிலே அடிக்கிற டைமில் ரகுபரனும் விக்ரமும் கெனடியும் ஒரே குவார்ட்டர்ஸில் ஒரே சட்டியில் சமைச்சு சாப்பிட்டோம் அட்டாளச்சேரியில். அதான் யுத்தம். சிங்களமும் எல்டிடியும் தமிழும் ஃபைட் பண்ணோம். அது இடையில அதான் நம்மளுக்கு அப்படி ஒன்றும் இடையில பிரச்சனை இல்லை. பிரச்சனை இருக்கு, வேற என்னதோ பிரச்சனை இருக்கு. அது நீங்கள் சரியான இடையில பிடிக்கணும். இப்போ புது அரசாங்கம் வந்துட்டு நேஷனல் டே ஒன்று செய்ய போகிறது இருபத்தி டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த்தா நீங்கள் தெரிஞ்சிருக்கணும், அவங்களுக்கு வந்திருக்கணும் செய்தி. அதிலே அது கொண்டு வர்றது, அதிலே அது நேஷனல் டே என்ன செஞ்சுட்டு ஒரு நாள் சந்தித்து சாப்பிட்டு அது சமாதானம் வர்றது இல்லை. அதுக்கு பிரச்சனை இருக்கி, அது பிரச்சனை மனுஷனுக்குள்ளே இல்லை, பொலிட்டிக்ஸில் தான் நிற்கி. நாங்கள் இப்போ வந்த சவுத் ஈஸ்டரில் முப்பது வார்த்தை நாங்கள் இதில் வர கேட்க சவுத் ஈஸ்டர்னுக்கு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் வர கேட்க ஊட்டாக்கள் ஊராக்கள் அப்படி பார்த்து அப்படி இருந்துச்சு. ஐயோ என்று பார்த்து இருந்துச்சு. ஏன் அடுத்த கிழமைக்குள்ள ஒன் மந்த்துக்குள்ள அது சீல் பண்ணி பொட்டியில் ஜனாசா வரும் ஊருக்கு. ஆ இன்றைக்கு உயிரோட போய் அடுத்து ஜனாசா வரும்னு தான் யோசிச்சேன். ஆனால் அப்படி ஒன்றுமே நடக்குது இல்லை. நான் வந்து வந்த உடனே சிங்கமும் புலியும் தான் ஒரு ரூமில், ரகுபரனும் விக்ரமும், ஒரு சண்டையும் இல்லை. நான் சிங்கம் அவரோட புலி, நான் பாட்டிக்கு சொன்னது ஒன்றும் நடக்குது இல்லை. அது மட்டும் இல்லை, நாங்கள் ஒரு இதிலே பேர் சொன்னாலும் பரவாயில்லை, ஒரு லெக்சரரோட நாங்கள் ஒரு எல்டிடி கேம்புக்கு போய் நைட்டில் தங்கி சாப்பிட்டு வந்தோம். இனி இப்போ எல்டிடி பார்க்க போயலுமா ஏழுமா உங்களுக்கு போயலாது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. விக்ரமைக்கு இருக்குது. சரி, போய் பார்த்துட்டு வந்த அந்த காலத்திலே அது செய்யணும். நாங்கள் போய் வந்துட்டு போகேக்க என் கூட்டாளியோட போகேக்க கையை பிடிச்சி அங்க கேட்டது, மச்சான் கெனடி என்ன சரி நடந்தா என்ன சரி நடந்தான்னு சொல்ல கேட்க அவரை சொல்லியாச்சு, மச்சான் முதல் கெனடி பொறவு தாண்டி பொறவு தான் நீ, நான் சுட்டா முதல் கெனடிக்கு சுட்டு தான் விக்ரமுக்கு சுட்டேனும். அப்படியே அஷூரன்ஸ் கொடுத்துன்னா நான் கையை பிடிச்சி பேட்டிக்குழு அலுவலுக்கு போனோம். சரி, அதை எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இருக்கு. அந்த லிட்ரேச்சர் உள்ள அப்படி ஒரு அதை அப்படி ஒரு பேதம் இல்லை. சரி, மனுஷனுக்குள்ள அப்படி பேதம் இல்லை. இதுக்கு ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது பொலிட்டிக்ஸில்.
அது சொல்கிறதுக்கு அந்த சமாதானம் இந்த இப்போ கவர்மெண்ட்டில் செய்ய போகிற அது நேஷனல் டே, நேஷனல் டேயில் ஒரு நாங்கள் தான் ஒரு மிச்சம் காலம் ஒரு ஆளும் இல்லை, அது தனியே தனி ஒரு ஆள் இங்கே நின்று யுத்தத்திலே ஹர்த்தாலில் தமிழாக்களோட முஸ்லீம் பிரச்சனை வந்து அது எல்லாத்துலேயும் நாங்கள் தான் நின்று அது அதுவும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அது வச்சு தான் நாங்கள் இந்த பிரச்சனையை பார்க்கணும். அது நீலாவணன் பற்றி நான் சொன்ன ப்ரொஃபஸர் அசோக் தான் எனக்கு நிறைய சொல்லியிருக்கேன் அந்த அவரை பற்றி. அதை நீங்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பம். This is good occasion to talking about him and literature. Right? Okay, thank you very much.